அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாலு நண்பர்களுக்கு மத்தியில் இருந்த என் மதிப்பை நாலு சமூகங்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்த்த இஸ்லாஹியாவிற்கே என் நன்றிகள். பல்கலைக்கழக வாசல் கூட மிதிப்பேனா என்று நடுங்கிய என் உள்ளத்தை பல கலைகளை கற்க வைத்து பல இடங்களில் பங்கு பெற்க வைத்த இஸ்லாஹியாவிற்கே என் நன்றிகள். இஸ்லாம் இலகுதான் என்பதை என் உள்ளங்கள் ஏற்க மறுத்த தருணத்தில் இலகுவாக கற்றுத்தந்து வாழ வைத்த இஸ்லாஹியாவிற்கே என்றும் தீர்க்க முடியாத கோடோடி நன்றிகள். உயருவது முக்கியமல்ல, உயர்ந்த குணங்கள் தான் முக்கியம் என்பதை இலகுவாக கற்றுத்தந்து என் உள்ளத்தில் ஆழமாக பதித்த இஸ்லாஹியாவிற்கே நான் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வருடம் ஓலவல் எழுதிய மாணவர்களை ஓய்ந்து விடாதீர்கள். உங்களுடைய பெறுபேறுகள் நல்ல விதமோ அல்லது எதிர்பார்ப்பு குன்றிய விதமோ கவலை வேண்டாம். இறைவனின் பேரருளால் உங்களை நீங்களே அடையாளம் கண்டுகொள்ளவும் உங்களுக்குள் ஓர் புதிய சக்தி உருவாகவும் இஸ்லாஹியா அரபிக் கல்லூரி வழிவகுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று சந்தேகமும் இல்லை. இப்பொழுதே உங்களுடைய முடிவுகளை உறுதியாய் அமைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் என்னை படைத்த நோக்கத்தை நிறைவேற்றாமல் இம்மண்ணிலிருந்து நான் விடுபட மாட்டேன் என்று உறுதிமொழியெடுங்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் சனிக்கிழமை 2025 ஜூலை 19, 29 தேதிகளில் உங்களுடைய புதிய வாழ்க்கைக்கான புதிய அத்தியாயத்தை தேடிக்கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு என்னை அழையுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.